அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி கருணை அருட்பெரும் ஜோதி ஜோதி அருட்பெரும் ஜோதி கருணை அருட்பெரும் ஜோதி ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணி நம சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதி நம. சரவண ஜோதி நமோ நம.
எல்லா உயிரின் புற்று வாழ்க.
எல்லா இன்புற்று வாழ்க.
பருவமழை தவறாது பெய்யட்டும்.
பருவமழை தராது போயிட்டும் முருகன் அனைவருக்கு கிடைக்கட்டும்.
முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம.
மகத்தீசாய நம.
ஓம் நந்திசாய நம. ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம.
கரு தேவாய நம. பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் பிழைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் நாட்களிலும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், பொருள் கொடுப்போலும் உடல் உழைப்பு கொடுப்போலும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்போலும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம், வாசி வசப்பட்ட சத்குரு, வள்ளலாரின் வழித்தோன்றல், மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோயில் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம், வாசுவசப்பட்ட சத்குரு, வள்ளலாரின் வழித்தோன்றல், மரணத்தை வென்ற மகான் உங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
மாறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீச சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மையுள்ள இடைக்காட்டார் சண்டிகேசர், பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பதன் மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
பாப்பான கருவூரா போகநாதர், கருணை உலகத்தி சட்டைநாதர், முப்பான கொங்கணர் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மையிடை காட சண்டிகேசர், பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பதன். மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மகர்ஷினமா என்றென்றோது அஷ்ட சித்துதனை இவர் குளிகை இவர் அகத்தியரை காஷாய வேடமிவார் அப்போ சித்தர்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்தியமாய் சமாண்டோது அச சித்தனைவார் குளிகைவார், அகத்தியரை காஷாய விடமிவார், அப்போஸ்தெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்தியரை தென்னநேட்டு மேற் செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார்.
அகத்தியரை திருநெட்டு மேற் செல்ல யாருக்கும் தடையில்லை அரசு என்பார்.
அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு நம்மெல்லாம் ஆணையாச்சு.
அகத்தியதாம் முக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு மானையாச்சு.
ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகான்.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டும்.
மேலும் வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ராமலட்சுமி அம்மா அவர்களின் முதல் வருட நினைவு நாள் இன்று. அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் கணேஷ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், G G online centre Palai bus stand. உயர் திரு காலஞ்சென்ற திருமதி ராமலட்சுமி அம்மா அவர்களின் முதல் வருட நினைவு நாள் இன்று. அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் கணேஷ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், G G online centre Palai bus stand. மற்றும் உயர் திரு ரமேஷ் ஐயா உஷாமா தம்பதியர்கள் மகன்கள் மகராஜன் அரவிந்த் சுப்பிரமணியன். இன்று அரவிந்த் சுப்பிரமணியன் ஐயா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் அரவிந்த் சுப்பிரமணியன் ஐயா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கன்னு வேண்டுகிறோம். மற்றும் ராமலட்சுமி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மகராஜ நகர் ஆறாவது தெரு மற்றும் தஞ்சாவூர் தேவி அம்மா அவர்களின் தகப்பனார் காலஞ்சென்ற வேலுச்சாமி ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறணும்னு வேண்டுகிறோம். தூர்தர்ஷன்ல இருக்கிறாங்க தஞ்சாவூர்காரங்க தேவி அம்மா, அவங்க தகப்பனார் காலஞ்சென்ற வேலுச்சாமி ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறுன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், உங்க மேற்கொள்றாரி வெற்றி அடையணும், உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல தினசரி ஐகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்களுக்காக நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. முருகா.
உபயதாரர் வரல, வருவாங்க.
போன் வந்து
கஞ்சி அங்கே கொடுக்காங்கம்மா. ஆமாம்மா,
வெளியே வாங்க.
இங்கே வாங்க தாரேன்.
இரநூறு பேர் இருக்காங்க. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி
இல்லைங்க,
இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, உருளைக்கிழங்கு பொரியல்.
நீங்கள் நீங்கள் எப்படி சாப்பிடுங்க?
இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி திங்கட்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, உருளைக்கிழங்கு பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது.
சாப்பிட வேணுமா?
ஊறுகாய் வாங்கிடுங்க. உருளைக்கிழங்கு பொரியல் இருக்கு, கஞ்சி, மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு.
இங்கே வாங்க தாரேன்.
இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு
சாம்பார்
காலஞ்சென்ற ராமலட்சுமி அம்மா அவர்களின் முதல் வருட நினைவு நாள் என்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் கணேஷ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள்.
சாம்பார் சாம்பார் சாப்பிடணுமா? ஆமாய்யா. அவங்க சாம்பார் இருங்க, பிளேட்டு சாம்பார் மட்டும்
காலஞ்சென்ற திருமதி ராமலட்சுமி அம்மா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் ஏற்பாடு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
ரெண்டும் சேர்ந்து பழைய வடை.
வேண்டுபவர்கள் மகன் கணேஷ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், ஜிஜி ஆன்லைன் சென்டர் சாலை பஸ் ஸ்டாண்ட் மற்றும் உயர் திரு ரமேஷ் ஐயா உஷாமா தம்பதியர்கள் அவர்கள் மகன்கள் மகாராஜ நகர். இன்று அரவிந்த் சுப்பிரமணியன் ஐயா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் அரவிந்த் சுப்பிரமணியன் ஐயா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். மற்றும் உயர் திரு ராமலட்சுமி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மகாராஜ நகர் ஆறாவது தெரு
தயிர் மட்டும் போதும்.
மற்றும் உயர் திரு தூர்தர்ஷன் தஞ்சாவூர் தேவி அம்மா தூர்தர்ஷன்ல இருக்காங்க. அவங்க அப்பா காலஞ்சென்ற வேலுச்சம் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறுன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
வாங்க,
இன்றைய அன்னதான உபயதாரர்கள் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொண்டாரி வெற்றியடையணும். குடும்பத்தில் நிம்மதியை ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி ஆசான் வருகை பொறுத்து ஆசி கொடுத்த இடத்துல நடக்குமா வாங்கிடுங்க.
சாப்பிட வேணுமா? சாப்பிட வேணுமா? வாங்க.
ஏமா ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க, யாரை சேர்த்துருக்குமா? எந்த ஊரு? ஆ
காய்கறி
நாயகிரி.
சாப்பிட வேணுமா? ஆச்சுக்கு ஒரு பிளேட் ஆச்சுக்கு
கொரோனா காலகட்டத்திலே உணவு கொடுத்த இடமா தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க.
அப்படி மெல்ல சுற்றி வாங்க.
குடிக்க தண்ணி வேணும்னா தண்ணி குடிச்சுக்கிடுங்க. அஞ்சு லிட்டர் கேன்ல தண்ணி குடிச்சிடுங்க. மூலிகை கஞ்சி, வெள்ளை பொடி சீரகம், இஞ்சி மிளகு இருக்கு, போட்டு வாங்கிடுங்க. ஒரே ஆள் பத்து பாத்திரம் கொண்டு வந்தாலும் வாங்கிக்கிடலாம். பக்கத்து பெட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க. முடியாதவங்க பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க.
நீங்கள் மேலே ஒதுங்கி வச்சுட்டு வாங்க. ஒரு பிளேட் எடுங்க.
ஆ
இன்னொரு பிளேட் எடுங்க. நீங்கள் எடுங்க, எடுக்கிற போட்டு
நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க. யாரம்மா சேர்த்துருக்கு? எந்த ஊரு? சி குறுக்கு. என்ன செய்யுதுமா?
சாப்பிட்டு தட்டில் வேணுமா? அதில் தட்டக்கூடாது. சாப்பிட்றீங்களா? அப்படி இருங்கம்மா, வரேன். நான் இல்லை, அவங்களுக்கு
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் இந்த குருநாதர் கொடுக்குறாங்க திருச்சி துறையூர் அவங்களுக்கு. அவங்க அறிவுறுத்தல்படி, ஆலோசனைப்படி, வழிகாட்டுதல்படி நடைபெற அன்னதானமா இது. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஓம் அகத்தியர் நம்ம ஆனந்தம்.
இந்தாங்கப்பா, உருளைக்கிழங்கு பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.
ஆ.